நான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க. கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதனால நீங்க பட்ட கஷ்டத்தை தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி ஐபோன் வாங்கி கொடுக்கறது, அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துறாதீங்க. மணி சார்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரும்போது சொல்லுவாங்க, படிப்பு வரலையா சினிமால போய் சேர்ந்துருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த தொழிலுக்கு போறதா இருந்தாலும் கல்வி அறிவு வேணும். கல்வி அறிவுங்கிறது வெறும் வேலைக்கு போறதுக்கு மட்டும். என்ன மாமா சௌக்கியமா? அடிக்கடி பொன்னியின் செல்வன் பத்தி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் கேட்டுட்டு இருந்தேன், ஏன் வந்து ராஜராஜ சோழன் பெரிய அரசன் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். ஏன்னா ராஜேந்திர சோழன் அதை விட இப்ப நிறைய விஷயத்தை சாதிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப ஏன் என்ன ராஜராஜ சோழனே கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, ராஜராஜ சோழன் தான் மட்டும் பெரிய அரசன் இல்ல, அவனுக்கு அப்புறம் இன்னொரு அரசனை உருவாக்கி விட்டுட்டு போனாரு, அதனாலதான் ராஜராஜ சோழன் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க. அந்த வகையில நம்ம சான்சலர் அவர்களுக்கு வந்து Shankar sir, Sekar sir, Selvam sir அவர்களுக்கு மட்டும் இல்ல, இன்னும் இவ்வளவு பேரை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, அதனாலதான் அவர் இன்னும் மிகப்பெரிய ஆளுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரே ஹோப் என்ன? படிப்பு மட்டும்தான். அவனுக்கு காசை கொடுத்தா செலவழிச்சிருவான், அழிஞ்சு போயிடும். வேற ஏதாவது கொடுத்தா புடுங்கிக்குவானுங்க. ஒரு தொழில் வந்தா கூட அதை மேனேஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனா கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்னைக்குமே அதை நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது. நீங்க கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகும். அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா போதும். அது மட்டும்தான் அவனுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை. எங்க அப்பா சின்ன கிராமத்துல இருந்து வந்தவர். அந்த ஊர்லயே முத முதல்ல படிச்சது எங்க அப்பா தான். பன்னெண்டாவது படிச்சு முடிச்சதே எங்க அப்பா தான். அவர் கஷ்டப்பட்டு மெட்ராஸ்க்கு வந்து படிச்சாரு. மெட்ராஸ்க்கு வந்து படிச்சு அது உணர்ந்ததுனால அவர் படிப்புக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சாரு. அது அப்படியே அண்ணாக்கும் அதே ஃபீலிங் இருந்ததுனால அகரம்னு ஒண்ணு உருவாச்சு. சோ கஷ்டம் தெரிஞ்சு வந்தது எங்க எல்லாருக்குமே பயனடைஞ்சதுன்னு நினைக்கிறேன். சோ இங்க நான் முக்கியமா உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, நான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிடாதீங்க. கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். அதனால நீங்க பட்ட கஷ்டத்தை தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி ஐபோன் வாங்கி கொடுக்கறது, அவன் கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுத்துறாதீங்க. நீங்க என்ன கஷ்டப்பட்டீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. எங்க அப்பா எங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் சொல்லியிருப்பாரு. அநேகமா விஸ்வநாதன் சாரும் சொல்லியிருப்பாரு, டே நான்லாம் ஏழு ஏழு கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சேன், அப்பா இந்த கதை எத்தனை தடவைப்பா சொல்லியிருப்பேன்னு இவங்களும் நினைச்சிருப்பாங்க. ஆனா அந்த கதை அன்னைக்கு போர் அடிக்கும். ஆனா வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நிறைய உணரும். நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வர்றதே அந்த கஷ்டங்களை கேட்டு வரும்போதுதான். தயவு செஞ்சு நீங்க பட்ட கஷ்டத்தை குழந்தைங்களுக்கு சொல்லி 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 வளங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஜெனரேஷன்ல நான் பெரிய கேப்பா பாக்குறது அதுதான். கஷ்டத்தை சொல்றதே இல்லை, அவனுக்கு தெரியக்கூடாது, கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கஷ்டம் தெரியணும், கஷ்டம் தெரிஞ்சாதான் அவன் கஷ்டத்தை உணர போறது இல்லை, அட்லீஸ்ட் புரிஞ்சுக்கவாது தெரியணுங்கிறது அவசியமா நான் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மணி சார்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரும்போது சொல்லுவாங்க, படிப்பு வரலையா சினிமால போய் சேர்ந்துருப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த தொழிலுக்கு போறதா இருந்தாலும் கல்வி அறிவு வேணும். கல்வி அறிவுங்கிறது வெறும் வேலைக்கு போறதுக்கு மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையை எப்படி நடத்தணும், உங்க வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களை எப்படி சந்திக்கணுங்கிற எல்லாத்துக்குமே கல்வி தான் சொல்லிக் கொடுக்கும். அப்படிங்கும்போது கல்வி இங்க ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. அப்படி கல்வியில நீங்க அறிவு மட்டும் இல்லாமல் உங்களோட உங்களோட பொது அறிவை வளர்த்து வர்றது, மத்தவங்க கூட எப்படி பழகுறது, இப்படி எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு இங்க விஷயங்கள் இருக்கு. இங்க இருக்கிற ஒவ்வொரு பெத்தவங்களை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவங்க அந்த அம்மா கடைசியில பேசும்போது நம்ம அழுகாம இருக்க முடியல. நான் வந்து ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா கிடைச்சா போதும்னு நினைக்கிற இடத்துல நான் மச்சி வீடு கட்டிட்டேன்னு சொன்னா அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்?
இல்லையா? அந்த புள்ள வந்து அவங்க சாதிச்சு அவங்க குடும்பத்தை மட்டும் பாத்துக்காம அடுத்தவங்களையும் பாத்துக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப அழகான விஷயமா பாக்குறேன்.